என் பேர் தான் கவின் என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமா கொண்டு வந்திருக்காங்க நியூஸ்ல என்ன பத்தி தான் பேசுறாங்க நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன் நாங்க ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் அப்புறமா ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போற ஸ்டேஜ்ல எனக்கு இப்படி நடந்துருச்சு காலேஜ்ல நான் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன் இப்போ டிசிஎஸ்ல வேலை பார்த்துட்டு வர்றேன் மாசம் ஒரு லட்சம் வர சாம்பாரிங்க லீவுக்கு ஊருக்கு வந்தேன் ஹலோ கவி திருநெல்வேலி வா நம்ம கல்யாணத்தை பத்தி என் அப்பா அம்மாவா பாத்து பேசு. என் தம்பி ਉਹਨੇ நேர்ல கூட்டிட்டு போயிடுவான் விடுவான். பாரு, என் அக்கா பின்னாடி வரக்கூடாது நீ நமக்கு செட் ஆகாது. நீ வேற சமூகம், நாங்க வேற சமூகம். மனுஷன் பிறக்கும்போது மனுஷனாதான் பிறக்கும் கடவுள் மனுஷன படைக்கும்போது இந்த சமூகத்துல பத்து பேர், அந்த சமூகத்துல பத்து பேர்னு படைக்கல. எல்லாருமே சமம்னு மனுஷனா படைச்சான். நான் நல்லா படிச்சிருக்கேன். கய்யே நிறைய சம்பாரிச்சேன். நான் அவளை நல்லா பாத்துப்பேன். என்னை நம்பி பொண்ணு கொடுங்க. அதுக்கு தான் தனியா வந்திருக்கேன். டேய் தைரியம் உனக்கு வழக்கு தொடர்பாக பெண் டாக்டரிடம் மகளிர் போலீசார் நேற்று ரகசிய இடத்தில் வைத்து இன்வெஸ்டிகேஷன் நடத்ததில் அவர்தான் கவினை காதலிக்கவில்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் அவன் யாருனே எனக்கு தெரியல எங்களை விட்டுருங்க பிளீஸ் சுபாஷ்மி யாராவது சொல்லி பிரஷர்னால சொல்றியா இல்ல நீயா சொல்றியா தெரியல இருந்தாலும் பரவாயில்ல எல்லாரும் நல்லா இருங்க வெரி சாரி அம்மா அப்பா தம்பி ரொம்ப ஆசையா திருநெல்வேலிக்கு போன அன்னைக்கு எனக்கு தான் இந்த மாதிரி ஆகிட்டு இனிமே யாருக்கும் இந்த மாதிரி நடக்க கூடாது இனி உங்க கையில தான் இருக்கு மிஸ் யூ அம்மா அப்பா தம்பி ஃப்ரெண்ட்ஸ் கவலைப்படாதீங்க குட் பை ஃப்ரெண்ட்ஸ் பை